வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கொளும் நன்னிலை பொருதி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். பிரம்ம ஜோதிடம் தமிழ் ஜோதிட சேனலுக்கு 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் பக்கம் வரப்போகிறீங்க. 15 மில்லியன் மக்கள் பார்த்துட்ருக்குறீங்க. மிக்க நன்றி. உண்மையாலுமே உங்களுக்கு நான் நன்றி செலுத்தணும் அப்படின்னா, எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் இந்த ஜோதிட காணொலி வாயிலாக மட்டும் சொல்கிறது மட்டும்தான். அவ்வளோதான் எங்களால் நன்றி கடன் செலுத்த முடியும். அதனால் நல்ல விஷயங்களையும் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் பரிபூர்ணமாக கொடுக்க தயாராக இருக்கிறோம். அடுத்தடுத்த காணொலிகளில் எங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை விஷயத்தையும் பதிவாக போட்டுக்கிட்டே இருப்போம். அதை பார்த்து கற்றுக்குங்க. எந்த நபரும் தயவுசெய்து ஃபோன் பண்ணி ஜோதிடத்தை நீங்கள் கற்றுத்தரீங்களா, ஜோதிடம் உங்கள்கிட்ட கற்றுக்கலான் இருக்கிறோம் அப்படின்னு கேட்காதீங்க. அந்தளவுக்கு எங்களுக்கு ஞானம் கிடையாது. எங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ அந்த விஷயத்த 100% அப்படியே முழுமையாக காணொலி வாயிலாக பதிவு செஞ்சிருவோம். அதனால் அதை பார்த்து கற்றுக்குங்க. ஏன்னா எல்லா விஷயத்தையும் பூர்ணமாக தெரிஞ்ச ஜோதிடர் உலகத்தில் கிடையாது. அப்போ வாழ்க்கை முழுவதும் கற்றுக்கிட்டே தான் இருக்கணும். அப்போ வாழ்க்கை முழுவதுமே நாங்களும் கற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோம். அந்த விஷயத்தை பயன்படுத்திக்கிங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஜோதிட சாஸ்திரங்கிறது மிகப்பெரிய ஒரு கடல். இதில் இந்த விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் தான் பெரியாள், அந்த விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் தான் பெரியாள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது கரை காண முடியாத அற்புதமான மிகப்பெரிய ஒரு சாஸ்திரம். இந்த சாஸ்திரத்தை எளிமையான முறையில், நுட்பமான முறையில் கண்டிப்பாக எல்லாராலையும் கற்றுக்க முடியும். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை பதிவு செய்கிறோம். அந்த பதிவு செய்கிற விஷயத்த ஒரு டைரி எழுதி பார்த்து உங்கள் ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடச்சிருங்க. ஃபஸ்ட்டு ஜோதிடத்தில் இந்த விதி, கதி, மதி அப்படின்னு ஏதோ சொல்கிறாங்க. இதெல்லாம் என்னங்க அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, விதினா என்ன அப்படின்னா லக்கணம், உங்களுடைய ஆள் விருப்பம். இந்த பூமியில் எந்த நோக்கத்துக்காக, எந்த விஷயத்துக்காக நீங்கள் படைக்கப்பட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது பேர் விதின்னு பேர். ஒரு மனிதனோட ஜாதகத்தில் லக்கணம் தான் முதன்மையானது. என்ஜான் உடம்புக்கு தலையே பிரதானம்னு சொல்லுவாங்க. அப்போ என்னென்னா, இந்த உடம்புக்கு தலை எவ்வளோ முக்கியமோ அதே போல் லக்கணம் தான் முக்கியம். லக்னம் இருந்தால் தான் எல்லா விஷயத்தையும் இயக்க முடியும், அனுபவிக்க முடியும், எடுத்துக்க முடியும். அப்போ லக்னம் தான் ஆள் விருப்பம். சுழலும் நுண்ணோக்கு திறன் மூலிமா உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை விரும்புகிறீங்களோ, எந்த விஷயத்தை அடையிறீங்களோ, நீங்கள் என்ன செய்கிறீங்களோ தீர்மானம் பண்ணுறது லக்கணம், லக்னாதிபதி. இந்த லக்கணமும் லக்னாதிபதியும் ஒருத்தர் ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் பிரச்சனை இல்லாத மனிதர்கள் கிடையாது. ஆனால் பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய வல்லமை அவங்கள்ட்ட இருக்கும். அதற்கடுத்து மதி அப்படின்னா சந்திரனை தான் நம்ம மதின்னு சொல்கிறோம். அப்போ சந்திரனை தான் ராசின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு மனிதனுக்கு லக்னம் கெட்டு போய் ராசி நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுடைய மனம் தெளிவாக இருக்குது. மனம், எண்ணம், சிந்தனை, புத்தி, அறிவு, என்ன பேர் வேணால் வச்சுக்கலாம். மனோகாரகன் அப்படின்னா சந்திரன். ஏன்னா சந்திரன்கிறது ராசி. இந்த உடம்புக்காக தான் சுகம், இந்த உடம்புக்காக தான் வீடு, இந்த உடம்புக்காக தான் மனைவி மக்கள். அப்போ இந்த உடம்பு என்னென்ன சுகத்தை அனுபவிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை தீர்மானிக்கிறது லக்கணமாக இருந்தாலும் ராசி தான் செயல்படுத்தும். அப்போ ராசி ஒருத்தருக்கு லக்னம் கெட்டு போச்சு, ராசி ஓரளவுக்கு நல்லா இருக்குது, கண்டிப்பாக 100ல் 30% உங்கள் வாழ்க்கையில் நல்ல யோகத்தை அனுபவிக்க முடியும். ராசி நல்லா இருந்தால் கண்டிப்பாக மதி நல்லா இருக்குது. மதி நல்லா இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்தை ஆசைப்பட்டு அந்த விஷயத்தை அடைய முடியும். என்ன காரணம் அப்படின்னா, ஆசை தான் எண்ணமாக மாறும், எண்ணம் தான் கற்பனையாக மாறும், கற்பனை தான் ஒரு உணர்வாக மாறும், உணர்வு தான் ஒரு அதிர்வுகளாக போய் இந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிறதுனால சந்திரன் ஒருத்தருடைய ஜாதகத்தில் வலுவாக இருக்குது, லக்னமும் வலுவாக இருக்குது அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் 70% முழுமையான யோகத்தை அனுபவிக்க பிறந்தவர். அதற்கடுத்து கதி. கதினா என்னங்க அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் சூரியன்னா ஆன்மகாரகன் அப்படின்னு படிச்சிருப்போம். நீங்களே 2 செடி வளர்த்துறீங்க. ஒரு செடியை சூரியனுடைய ஒளிக்கற்றைகள் அதிகம் படாத இடத்துல வளர்த்துறீங்க, நிழல்ல. இன்னொரு செடியை சூரியனுடைய ஒளிக்கற்றைகள் படக்கூடிய இடத்துல நீர் விட்டு நல்லபடியாக வளர்த்துறீங்க. இப்போ இந்த 2 செடியில் எது புஷ்டியாக வளரும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சுகளை எந்த ஒரு செடி வாங்கியிருக்குதோ அந்த செடி சிறப்பாக வளரும். ஏன்னா அல்ட்ரா வயலட், இன்ஃப்ராரெட், காஸ்மிக் கதிர்வீச்சு இதெல்லாம் சூரியன்லேருந்து கிடைக்கிறதுனால இப்படிப்பட்ட மின்காந்த கதிர்வீச்சுகளை எந்த செடி வாங்கி வளருதோ அந்த செடி திடகாத்திரமாக புஷ்டியாக வளரும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? ஆன்மகாரகன்னா சூரியன். சூரியன் ஒருத்தருக்கு வலுவாக இருக்குது. சூரியன் தான் தன்னம்பிக்கை நாயகன், ஜோதிடத்தோட நாயகன். அப்போ சூரியன் ஒருவருக்கு வலுவாக இருந்தால் திடகாத்திரமாக தன்னம்பிக்கையோடு வீறு கொண்டு எந்த ஒரு காரியத்தை செய்து சாதிக்கக்கூடிய வல்லமை அவங்கள்ட்ட இருக்கும். லக்னமும் லக்னாதிபதியும் கெட்டு போச்சு, ராசி ராசி அதிபதியும் கெட்டு போச்சு. இப்போ சூரியன் தான் இருக்குது. சூரியனுக்கு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவுடைய ஒளி கிடைச்சிருச்சு, இல்லை சுக்கிரனை அஸ்தாங்கப்படுத்தி வலுவாக இருக்கிறார். இப்போ என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியில் தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சியோடு கண்டிப்பாக ஜெயிச்சே தருவீங்க. அப்போது விதி, மதி, கதி. விதினா ஆள் விருப்பம், சுழலும் நுண்ணோக்கு திறன் மூலிமா இந்த பூமியில் எதுக்காக படைச்சிருக்கிற விஷயத்த சொல்லக்கூடிய விஷயம். சந்திரன்னா மதி, உங்கள் வாழ்க்கையில் ஆசை, எண்ணம், சிந்தனை, இந்த உடல் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள். அதற்கடுத்து கதி அப்படின்னா ஆன்ம பலம். ஆன்ம பலம், ஆன்மாங்கிற விஷயத்தை யாரும் பார்த்தது கிடையாது. காலங்காலமாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆன்ம பலம்னா என்னென்னா உயிர் பலம்னு அர்த்தம். அப்போ உங்கள் வாழ்க்கையில் லக்கணம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி, ஆன்மகாரகனாக இருக்கக்கூடிய சூரியன், இதெல்லாம் ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால் 100% முழுமையான யோகத்தை அனுபவிக்க பிறந்தவர்கள். அப்போ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகமாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் சேர்க்கை அல்லது இணைவில் இருக்கக்கூடாது. இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு அந்த இடத்துல இருந்து அமரக்கூடாது. அமர்ந்திருந்தாலும் ஒரு 13 டிகிரி தள்ளி இருந்தால், ஒரு 8 டிகிரி தள்ளி இருந்தால் பாதிப்புகள் குறையும். அதற்கடுத்தபடி லக்னாதிபதி கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட இணைவில் இருக்கக்கூடாது. உங்கள் லக்னம் சனியுடைய லக்னமாக இருக்கக்கூடிய மகரம் கும்ப லக்னமாக இருந்தாலும் கூட, அதே போல் செவ்வாயோட லக்னமாக இருக்கக்கூடிய மேச விருச்சிக லக்னமாக இருந்தாலும் சனி செவ்வாயோட சேர்க்கைங்கிறது அவ்வளோ நல்லதல்ல. ஒரு 13 டிகிரி தள்ளி இருக்கிறாங்கன்னா பாதிப்பு இருக்காது. அப்போ சனி செவ்வாயோட இணைவு லக்னம் லக்னாதிபதிக்கு கிடைக்கக்கூடாது. லக்னாதிபதி இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு 8 டிகிரியோட இணைவில் எங்கேயுமே இருக்கக்கூடாது. அதற்கு பேர் கிரகண தோஷம்னு அர்த்தம். அதற்கடுத்து சூரியனுடைய இணைவில் போய் ஒரு 10 டிகிரிக்குள் இருந்தால் அது அஸ்தமனம்னு அர்த்தம், புதனை தவிர. அப்போ உண்மையாலுமே லக்கணம் லக்னாதிபதி எந்த ரூபத்திலையும் பாவ கிரகத்தோட தொடர்பு இல்லாமல் இருந்தாவே உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்க்கை வாழ போகிறீங்கன்னு அர்த்தம். சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவுடைய பார்வை, குருவுடைய இணைவு. ஏன்னா குருவுக்கு பார்வை 5, 7, 9வது பார்வை. அப்போ குருவை தொட்டு பார்த்துட்டிங்கன்னா குரு எங்கே இருக்கிறாருன்னா குருவுடைய பார்வையிலிருந்து 5வது பார்வை, 7வது பார்வை, 9வது பார்வை. சப்போஸ் குரு இங்கே இருக்கிறார்னா குருவுக்கு 5வது பார்வை, 7வது பார்வை, 9வது பார்வை. குரு சப்போஸ் இங்கே இருக்கிறார், இது 5வது பார்வை, 7வது பார்வை, 9வது பார்வை. குருவை தொட்டுங்க. அப்போ குருவை தொட்டு 5, 7, 9வது பார்வையில் 13 டிகிரிக்குள்ள லக்கணம் இருக்கும் பொழுது, லக்கண அதிபதி இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தையும் விடாமுயற்சியோடு செஞ்சு சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அதற்கடுத்து சந்திரனா ராசி. அதே போல் இந்த குருவுக்கு 5ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திரன் இருந்தால் ராசி வலுவாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ குரு இங்கே இருக்கிறார். அப்போ 5ஆம் இடத்துல குரு தொட்டு 5ஆம் இடம், குருவை தொட்டு 7ஆம் இடம், குருவை தொட்டு 9ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால் ராசி வலுவாக இருக்குன்னு அர்த்தம். இப்போது ரெண்டுமே கெட்டு போச்சு, லக்கணமும் லக்னாதிபதியும் கெட்டு போச்சு, ராசி ராசி அதிபதி கெட்டு போச்சு. கடைசியாக சூரியனை பார்த்துருங்க. இந்த சூரியன் ஒருத்தர் ஜாதகத்தில் வலுவாக இருக்குது. சூரியன் குருவுடைய பார்வையில் இருக்கிறார். பார்த்துட்டிங்கன்னா குரு எங்கே இருக்கிறாருன்னா குருவுக்கு 5, 7, 9வது பார்வையில் சூரியன் இருக்கும் பொழுது சிறப்பு. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சவங்களுக்கான விஷயம் அல்ல, ஜோதிடத்தை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரில அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான தகவல் தான் கொடுத்துட்ருக்குறோம். அப்போ உண்மையாலுமே குரு எங்கே இருக்கிறாருன்னு பாருங்கள். அந்த குருவோட டிகிரியிலிருந்து சூரியனோட டிகிரியை, சூரியன் இருக்கக்கூடிய அதிபதியோட டிகிரியை, சந்திரனோட டிகிரியை, சந்திரன் இருக்கக்கூடிய அதிபதியோட டிகிரியை, லக்னத்தோட டிகிரியை, லக்னம் இருக்கக்கூடிய அதிபதியோட டிகிரியை, இதெல்லாம் ஒன்று கழிச்சு பாருங்கள், இல்லை கூட்டி பாருங்கள். ஏதோ ரூபத்தில் குரு எத்தனை டிகிரியில் இருக்கிறாருன்னு பாருங்கள். அந்த டிகிரியோடு ஒரு 13 டிகிரிக்குள்ளே ஒரு கிரகம் இருக்கும் பொழுது ஒரு 80% பலன் அனுபவிக்கிறீங்க அப்படின்னா, குருவுடைய 5 அல்லது 7 டிகிரிக்குள் இருக்கும் பொழுது 100% முழுமையான பலனை குரு கண்டிப்பாக கொடுத்தே தருவார். இது எதுங்க டிகிரி அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. பார்த்துட்டிங்கன்னா ஒரு வட்டத்துக்கு 360 டிகிரி. இதை 27 நட்சத்திரத்தால் வகுக்கணும். இந்த 360ல் 13 பெருக்கல் 27 அப்படின்னு போட்டால் 351 வரும். அப்போ மீதி 9 டிகிரி வரும். இந்த 9 டிகிரியை நொடியாக மாற்றணும். அப்போ 9 பெருக்கல் 60 நொடின்னு போட்டுக்கிட்டிங்கன்னா 540 நொடி வரும். இந்த 540 நொடியை 27ஆல் வகுத்தீங்க அப்படின்னா 20 நொடி வரும். அப்போது ஒரு நட்சத்திரத்தோட தூரம் 13.20 டிகிரி. இந்த 13.20 டிகிரிக்குள்ளே ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை மெர்ஜ் பண்ணி நல்லதோ அல்லது கெட்டதோ செய்யும். அப்போ பார்த்துட்டிங்கன்னா குரு இங்கே 15 டிகிரியில் இருக்கிறாருன்னா குருவுடைய கதிர் வச்சு இங்கே 15 டிகிரியில் குரு இருக்கிறாருன்னா இங்கே 15 டிகிரியில் குருவுடைய பார்வை விழுகும். அப்படி விழுகும் பொழுது முன்னாடி 13 டிகிரி பின்னாடி 13 டிகிரிங்கிறது சுமாரான 70% பலன். அப்படின்னா இந்த குரு இருக்கக்கூடிய இந்த பார்வை கிடைக்கக்கூடிய இந்த புள்ளி 15 டிகிரி புள்ளியிலிருந்து முன்னாடி ஒரு 7 டிகிரி பின்னாடி ஒரு 7 டிகிரி, அப்போ 15 கூட்டல் 7 அப்படின்னா ஒரு 22 டிகிரிக்குள்ள ஒரு கிரகம் இருக்குது. அதே 15 மைனஸ் 7 அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 8 டிகிரிக்குள்ள ஒரு கிரகம் இருக்குது. அப்படின்னா உண்மையால உங்களை பொறுத்த வரைக்கும் முழுமையான 100% கதிர் வச்ச குருவுடைய பார்வைங்கிறது அந்த ராசிக்கு, லக்னத்திற்கு, லக்னாதிபதிக்கு, சூரியன் இருக்கக்கூடிய வீட்டுக்கு அல்லது சூரியனுக்கு, சூரியனோட அதிபதிக்கு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறதுனால சுபருடைய பார்வை அப்படிங்கிறது குரு மட்டுமல்ல, சுக்கிரனோட பார்வை எடுத்துக்கலாம். சுக்கிரனுக்கு பார்வை 7, சந்திரனுடைய பார்வைங்கிறது மிகவும் சிறப்பு. சந்திர தெய்வத்தில் இருக்கக்கூடிய பார்வைங்கிறது ஒளிக்கற்றைகளை 6, 7, 8ஆம் இடத்துக்கு விழுகும். அப்போ சந்திரன் எங்கே இருக்கிறாரோ, வளர்பிறை சந்திரனா பூரண சந்திரனா இருக்கும் பொழுது அவருடைய கதிர் வச்சு 6, 7, 8ஆம் இடத்துக்கு ஒளிக்கற்றைகளாக விழுகும். இது நல்ல பார்வை. தனித்த புதனுடைய பார்வைங்கிறது ஒரு 40% ஒரு 50% பார்வை நல்ல பலனை கொடுக்கும். சுக்கிரனுடைய பார்வை பலங்கிறது 70% நல்ல பலனை கொடுக்கும். குருவுடைய பார்வை பலங்கிறது குரு கெட்டு போகாமல் இருந்தால் 100% பூரணத்துவமான பார்வை பலத்தை கொடுக்கும். அப்போது நல்ல சுபகிரகத்துடைய பார்வையில் லக்னம், லக்னாதிபதி சுபருடைய பார்வை சுபருடைய சேர்க்கையில் இருக்கும் பொழுது விதி உங்களுக்கு நல்லா இருக்கிறனால இந்த பூமியில் என்ன கர்ம வினையை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களோ, என்ன நோக்கத்துக்காக பிறந்திருக்கீங்களோ அந்த விஷயத்தை தெரிந்து வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியும். அதற்கடுத்து மதி. மதின்னு சொன்னால் சந்திரன் அர்த்தம். அப்போ ராசியும் ராசி அதிபதியும் ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால் இந்த பூமியில் மனம் தெளிவாக இருந்து இந்த உடம்பு என்னென்ன சுகத்தை அனுபவிக்கணுமோ அத்தனை சுகத்தையும் அனுபவிக்க முடியும். கடைசியாக கதி, சூரியன். கதிரவன்னா சூரியன் சொல்லுவோம். அப்போ கதினா சூரியன். சூரியன் ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால், சூரியனும் சூரியன் இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதி வலுவாக இருந்து சுபருடைய பார்வை சுபருடைய சேர்க்கையில் இருந்தால் தன்னம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியாகி ஆன்மக்காரகன் வலுத்து இருக்கிறனால இந்த பூமியில் ஜீவனம் பண்ணி பொழைச்சி வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு தேவையான அத்தனை வல்லமை உங்கள்கிட்ட இருக்கிறனால கண்டிப்பாக ஜெயிச்சே தேருவீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். இந்த விதி மதி கதி எப்படி இருக்குன்னு உங்கள் ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்து தெரிஞ்சுங்க. இல்லைன்னா அடுத்த பதிவில் குருவுடைய பார்வை என்னென்ன பண்ணுங்கிற விஷயத்தை பதிவிட போகிறோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.
உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது விரும்பினது அத்தனை அடையணும்னா 1 மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்படி அந்த பயிற்சி செஞ்சு ஒரு விஷயத்தை அடைய முடியும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். 1 மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட கர்ம வினைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிற இந்த காணொலியை பாருங்கள். ஹோரைனா என்ன, அந்த ஹோரை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.